அனைவருக்கும் பிரைஸ் the Lord. தேவ செய்தி மார்க் 11 23ஆம் வசனம் 24ஆம் வசனம். எவனாகிலும் இந்த மலையை பார்த்து, நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி, நான் சொன்னபடியே நடக்கும் என்று தன் இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆதலால் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்ளுவீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்ளுவோம் என்று விசுவாசியுங்கள். அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்லுகிறேன். ஹல்லேலூயா. உங்களுடைய வாழ்க்கையில எந்த தேவைகளுக்காக நீங்க ஜெபம் பண்றீங்களோ அந்த தேவைகளை தேவன் எனக்கு கொடுப்பாரு என்று சொல்லி நீங்க சந்தேகப்படாம அந்த ஜெபத்துக்கு ஆண்டவர் எனக்கு பதில் கொடுப்பாருன்னு நீங்க விசுவாசிச்சீங்கன்னா அது உங்க வாழ்க்கையில நடக்கும்.